ஃப்ரைட் ரைஸ்க்கு நான் எப்போவுமே இந்தியா கேட்டில் ப்ளூ கலர் பேக்கெட், இந்த பேக்கெட்டை பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவேன். நான் எப்போவும் வாங்குகிற பேக்கில் இந்த 20% எக்ஸ்ட்ரா இது வாங்குனீங்கன்னா 50 ருபீஸ் சேவ் பண்ணலாம், 20 ருபீஸ் சேவ் பண்ணலாம்லாம் இருந்தால் நான் அந்த பேக்கு தான் எடுப்பேன். ஸோ என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணியில் போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அந்த ரைஸ் நல்லா கொதிக்குங்க. தண்ணி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா ப்ளைன் ரைஸாக இருந்தது கொஞ்சம் அப்படியே நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் அப்படியே ஆஃப் பண்ணி ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. அந்த தண்ணி சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பர்ஃபெக்டாக வந்துடும். ஒரு 80% நல்லா ரைஸ் வெந்திருக்கும். 80% குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது பேலன்ஸ் அந்த 20% ஈக்குவல் ஆயிரும். ரைஸை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த கஞ்சி கட்டின மாதிரி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா கொல கொலன்னு சோறு வந்து ஒட்டின மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு நல்ல பியூராக வாட்டர் வந்து அந்த ஸ்ட்ரெயினர் மேலேயே ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த கஞ்சி கெட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே கீழே ஃபில்டர் ஆயிரும். ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பட் தண்ணி ஒரு சொட்டு இல்லாமல் கம்ப்ளீட்டாக வடிஞ்சிடணும். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். ஒரு பேனில் கோகோனட் ஆயில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஆயில் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு ஆட் பண்ணி அந்த பூண்டு எண்ணெயில் நல்லா ஒரு ஃப்ரை ஆகி ஒரு அரோமா வரும். அது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும் ரைஸில் இருந்ததுன்னா, அதனால் ஆட் பண்ணிக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ண கேரட் பீன்ஸ் போட்டுட்டு அந்த கேரட் பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக குக் ஆகணும். இந்த கேரட் பீன்ஸ்க்கு தகுந்த அளவு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். ஏன்னா ரைஸில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் ரொம்ப உப்பு போட்டால் உப்பு கரிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்காக சொல்கிறேன். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நான் கேப்சிகம் ஆட் பண்ணுவேன். கேப்சிகமை ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா ஓவர் குக் ஆகி அதோட டேஸ்ட்டே நல்லா இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம தான் ரைஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோமே, இந்த இது வெந்த உடனே ரைஸை நம்ம போட்டுற வேண்டியதான். ரைஸ் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் பிரேக் ஆகாது, ஓவர் குக் ஆகாது, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆகாமல் உதிரி உதிரியாக வரும். வீட்லேயே பண்ண சீரகம் குருமிளகு பொடி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஹாப்பிமா இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் ஆட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதில் கொஞ்சம் அஜினமோட்டோ கலந்துருக்காங்களோன்னு தோணுது, சரியாக தெரியல. மேலே வந்து மல்லித்தலை தூவிட்டு அந்த வெஜிடபிள்ஸு அந்த நம்ம போட்டிருக்க பவுடர்ஸ் எல்லா ரைஸ்லேயும் படுற மாதிரி, அதே சமயத்தில் ரொம்ப கிண்டிட்டோம் அப்படின்னா ரைஸ் பிரேக் ஆகி குழஞ்ச மாதிரி குருணரிசி மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டவே ஒட்டாது, அப்படியே நான்ஸ்டிக் மாதிரி. நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நல்ல கேஸ்ட் அயர்ன் பேன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வெஜ் ஃப்ரைட் ரைஸ், பன்னீர் மஞ்சூரியன் வந்து நான் எப்போ ஹோட்டல் ஆர்டர் பண்ணாலும் வாங்குவேன். நீங்களும் உங்கள் நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி காம்போ பிடிக்கும்னு சொல்வீங்க.
பன்னீர் மஞ்சூரியன் நான் வீட்டில் ட்ரை பண்ணதே இல்லை. எனக்கு ஒரு பயம், பன்னீர் காஸ்ட்லி வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெசிபி பார்த்தேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தோணுச்சு. ஸோ எனக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அந்த ரெசிபி ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. அதனால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பன்னீர் வந்து ஹார்டாக இருக்கும் போதே அதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த பன்னீரை சாஃப்ட் ஆக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஹாட் வாட்டர் போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து பன்னீர் நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதை நல்லா பெரட்டி கொடுத்துட்டுங்க. ஒரு ரெஸ்ட் வச்சுக்கணும், ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 10 to 15 minutes அந்த உப்பு காரம்லாம் பிடிக்கிறதுக்கு வச்சுட்டு ஒரு பேனில் போட்டு அப்படியே லைட்டாக எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணாமல் நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். டீப் ஃப்ரை பண்ணால் நல்லா கிறிஸ்பாக வந்து அது வரும். பட் நான் வந்து அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னோடய ஸ்டைலில் பன்னீர் மஞ்சூரியனை வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டேன் ஆயில் யூசேஜை குறைக்கிறதுக்காக. இந்த பேன் ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலெலாம் ஆச்சு எடுத்து யூஸ் பண்ணிங்கிறதுனால கொஞ்சம் ஒட்டுது. கரெக்டாக வந்து சீசனிங் பண்ணி வைக்க முடியல. இப்போ செகண்ட் டைம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டலை. உங்களுக்கு அதை காமிக்கிற பாருங்கள், நான் செகண்ட் டைம் போட்டது பார்த்தீங்களா. இது வந்து செகண்ட் பேட்ச்சு ஒட்டாமல் வந்திருக்குல்ல. ஸோ இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா தோசை சுடலாம், எல்லாமே பண்ணுவேன். ஆல் இன் ஒன் பேன் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பேனு. அதே மாதிரி இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி வச்சதுக்கப்புறம் சாஸ் மிக்சர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸு, 1 ஸ்பூன் வந்து சோயா சாஸு. அது ஊற்றும் போது கொஞ்சம் சோயா சாஸ் வந்து அதிகமாக விழுந்த மாதிரி விழுந்துருச்சு. எனக்கே பயம், ஐயோ சொதப்பிக்குமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ஸ்பூனில் மிச்சம் இருந்ததை வந்து தூர ஊற்றிட்டேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஒயிட் வினிகர் அது வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து ஒரு சைடில் வச்சுக்கணும். கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் பெருசாக மோசமாலாம் தெரியல, டேஸ்ட்டு ஓகேவாக தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சுட்டு கொஞ்சமாக கோகோனட் ஆயிலு, பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணது, அதுக்கப்புறம் நல்லா குட்டியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப வணங்கணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறம் அந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான லைட்டாக உப்பு போட்டுட்டேன். ஏன்னா சாஸில் வந்து உப்பு இருக்கும், பத்தாததுக்கு பன்னீரில் வேறு லைட்டாக உப்பு போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கு. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் கேப்சிகம் போட்டுட்டு, கேப்சிகம் வந்து ரொம்ப குக் பண்ண விடாமல் லைட்டாக அது ஒரு 30-40% குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு நம்ம சாஸ் மிக்சர் ரெடி பண்ணி வச்சோம்லங்க, அதை ஊற்றிட்டேன். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றுனாங்க, அந்த ஒரு க்ரீமியாக திக்காக வர்றதுக்கு. பட் நான் வந்து அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாகவே பண்ணாலும் ஓகே அப்படின்ட்டு சாஸ் மட்டும் போட்டுட்டு, ஆல்ரெடி நம்ம வந்து லைட்டாக சாட்டே பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை உள்ளே ஆட் பண்ணி அந்த சாஸஸோடு ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டி கொடுத்தேங்க. அந்த பன்னீரில் அந்த சாஸ் டேஸ்ட்டெல்லாம் இறங்குற வரைக்கும் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு.
இதுதான் நம்ம cook பண்ணும்போது நமக்கு தேவையான ஃப்ளேவர்ஸை அதிகம் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம், என்ன வேணாலுமே பண்ணி சூப்பராக பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து நமக்கு ஃபேவரட்டான டிஷ்ஷஸ் எல்லாம் cook பண்ணி தெரிஞ்சுக்கணுங்கிறது வந்து என்னோடய ஆசை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரைட் ரைஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வீட்டில் பண்ணுவேன். பட் பன்னீர் மஞ்சூரியன் வந்து நான் ட்ரை பண்ணணும்னு நினச்சி ரொம்ப நாளாக பண்ணாமல் வச்சுருந்த ஒரு விஷயத்த பண்ணி அது நல்லா வந்தது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதை உங்களோடய ஷேர் பண்ணியாச்சு. எப்போவுமே இப்படி தான், எந்த ஒரு விஷயம் யாராவது வீட்டில் சாப்பிட்டாலுமே அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை நானே cook பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே நினைப்பேன். என்ன மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு பிடிச்ச ஃபுட்டை நம்மளே cook பண்ணும்போது அது என்னமோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஆளுனா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.